வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 கொஸ்டின்ஸ்ல எத்தனை கேள்விகள் பழைய வினாத்தாள்ல இருந்து டைரக்டா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்களேன். 2022 குரூப் 4 கொஸ்டின்ல 41வது கேள்வியா கேட்டிருக்கான். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏவில் பாவலர் பெருஞ்சித்திரனார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதே கேள்வி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 30வது கேள்வியா சேம் கொஸ்டின் சேம் ஆப்ஷன் ஏல தான் வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு கட் அண்ட் பேஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 82வது கேள்வி கொஞ்சம் பாருங்க. 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவர் பார்க்கலால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் பில ஐங்குறு 100 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 2019 குரூப் 4ல 74வது கேள்வியை அப்படியே பாருங்க. இதே கேள்விதான் இருக்கும். 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவர் பார்க்கலால் ஆன நூல் எதுன்னு கேட்டிருக்கான். என்ன 2022 குரூப் 4ல ஆப்ஷன் பில ஐங்குறு 100ன்னு வச்சிருக்காங்க. 2019 குரூப் 4ல ஆப்ஷன் ஏவில் ஐங்குறு 100ன்னு வச்சிருக்காங்க. பட் இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், சரிங்களா? அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிருக்கானே சொல்லிட முடியும். அதுக்கு அடுத்தது 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 12வது கேள்வி கொஞ்சம் பாருங்க. மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏவில் பெரிய அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதே கேள்வி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 70வது கேள்வியை அப்படியே பாருங்க, அதே மாதான் கொடுத்து வச்சிருப்பான். ஆப்ஷன் ஏவில் பெரிய அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 42வது கேள்வியா சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் டில வந்து வீரமாமுனிவர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதே கேள்வி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 82வது கேள்வியை பாருங்க. தமிழில் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர். ஸோ சதுரகதி சதுரகதி பர்ஃபெக்டா இருக்கு, வீரமாமுனிவர். ஸோ இதுவும் ஒரு டைரக்ட் கொஸ்டின். இதே மாதிரி கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குரூப் 4 எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 கேள்விகள் டைரக்டா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கேட்டிருக்காங்க. எந்தெந்த கேள்விகள் டைரக்டா கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு தெளிவாக ஒரு பிடிஎஃப்ஏ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ எந்தெந்த ஓல்டு கொஷின் பேப்பரை நீங்கள் படிக்கணும், எதெல்லாம் டைரக்டாக கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா?
இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சார் நான் குரூப் 4 இப்பதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், தமிழ்ல 100க்கு 100 வாங்கணும், எந்தவித கோச்சிங் சென்டரும் போல நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல படிக்கிறேன், எப்படி தமிழ்ல 100க்கு 100 வாங்குறது, முதல்ல எப்படி படிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க புக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ old question paper, TNPSC old question paper படிக்கணுங்க. அப்படி ஓல்டு கொஸ்டின் பேப்பர் 10 வருஷம் கொஸ்டின் நீங்க அழகா படிச்சிட்டிங்கன்னா என்னுடைய கணிப்பு பிரகாரம் மினிமம் 20ல இருந்து 25 கேள்விகள் டைரக்டா கேட்கறாங்க. நல்லா யோசித்து பாருங்க, மொத்தமே 100 கேள்விதான் பொது தமிழ்ல. அதுல 20ல இருந்து 25 கேள்விகள் பழைய வினாத்தாள்ல அப்படியே டைரக்டா கேட்கறான்னா கண்ணை முடின்னு டிக் பண்ணிடலாம், சொல்லையா முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். கிட்டத்தட்ட மேக்ஸுக்கு ஈக்குவல், ஏன்னா மேக்ஸ்ல 25 தானே கேட்கறான், அதுக்கு ஈக்குவலா பழைய வினாத்தாள்ல கேட்கறான்னா ஃபர்ஸ்ட் அதை தான் படிக்கணும். கூடவே இந்த பழைய வினாத்தாள் படிக்கிறதுல இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஷின் எப்படி கேட்கறான், சரிங்களா? நம்ம பாட்டு புக்கு படிக்கலாம். நீங்க 10th படிச்சீங்கன்னா நம்ம ஸ்கூல்ல ஒரு மாதிரி கொஷின் கேட்பான், காலேஜில் ஒரு மாதிரி கொஷின் கேட்பான். அப்போ TNPSC Group 4ல எப்படி தான் கேட்கறான் அப்படின்ற மெத்தேடு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு best solution old question paper தான். ஸோ ஓல்டு கொஷின் பேப்பர் படிக்கிறது மூலமா 2 பெனிஃபிட் இருக்கு, அது தெளிவாக உங்களுக்கு புரியும் நம்புறேன். ரைட்டுங்களா? ரைட். நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், நான் எல்லா எக்ஸாம்லாம் எடுக்கலைங்க, ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் எடுத்துக்கிட்டேன். ஒன்று குரூப் 2 எக்ஸாம், இன்னொன்று குரூப் 4 எக்ஸாம். கடந்த 10 வருஷத்துல குரூப் 2 வந்து 7 எக்ஸாம் நடந்திருக்கு. அதே மாதிரி குரூப் 4 வந்து விஏஓட சேர்த்து 9 எக்ஸாம் நடந்திருக்கு. சரிங்களா? 2013ல இருந்து சொல்றேன். ஓகேங்களா? அப்போ மொத்தம் ஒரு 16 செட் ஆகுது இல்லையா? இந்த 16 செட்டு கொஷினை நீங்க படிச்சாவே போதும், 2024 குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 20 கேள்விகள் உறுதி அப்படின்னே சொல்லிட முடியும். அது எப்படி சார் நான் நம்புறது? நீங்க டைரக்டா கொஸ்டின் கேட்பான்னு சொல்றீங்க, எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டணும் இல்லையா? அதுக்கு எந்த ப்ரூஃப் காட்டலாம் அப்படின்னு பார்த்தா, கடைசியாக நடந்த குரூப் 4 இது 2022 குரூப் 4. ஓகேங்களா? அந்த கொஸ்டினை நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துப்போம். இந்த 2022 குரூப் 4ல எத்தனை கேள்விகள் டைரக்டா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்கான் அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணிடலாமா? வாங்க. First நான் என்ன பண்ணிட்டேன், குரூப் 2 கொஸ்டின் எடுத்துக்கிறேன். அதில் பாருங்க, நான் நம்பரோடு கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதில் இருக்கிற நம்பர் தான். ஓகேங்களா? டவுட்டாக இருந்தால் செக் பண்ணி பார்த்துங்க. First கொஸ்டினாக இங்கே பாருங்க, 2022 குரூப் 4ல 47வது கேள்வியாக கேட்டிருப்பான். முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் பூங்கொடி, வீரகாவியம், நீலமேகம், காவியப்பாவை அப்படின்னு கொடுத்துட்டான். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் படிக்கலனா கூட இங்கே பாருங்க, 2014 குரூப் 2ல 38வது கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது எந்த நூல் முடியரசர் கவிதை நூலில் இல்லாதது அப்படின்னு கேட்டான். கிட்டத்தட்ட அப்படியே கேள்வியா. இதுலயும் பாருங்க, பூங்கொடி, இயேசு காவியம், காவியப்பாவை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீரகாவியம் இப்படி கொடுத்துருக்கான். இதுல எது தப்பு இவனே சொல்லிட்டான், இயேசு காவியம். ஓகேவா? அப்போ பூங்கொடி, காவியப்பாவை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீரகாவியம் கரெக்ட். நல்லா பாருங்க, இதுலயும் பூங்கொடி இருக்குது, வீரகாவியம் இருக்குது, காவியப்பாவை இருக்குது. ஸோ நீலமேகம் தான் தவறு. அப்படியே டைரக்ட் கொஸ்டின் சொல்லிடலாம் இல்லையா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 2022 குரூப் 4ல 100வது கேள்வியா கவிஞர் மு மெத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே கேள்வி வந்து பாத்தீங்கன்னா 2015 குரூப் 2 எக்ஸாம்ல 46வது கேள்வி போய் செக் பண்ணி பாருங்க. மு மெத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்கோம். அதே சேம் கொஸ்டின் இதுக்கும் வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ஆப்ஷன் சில இருக்குது. நம்ம குரூப் 4ல ஆப்ஷன் சில இருக்கு. பட் டைரக்ட் கொஸ்டின், புரியுதுங்களா? அடுத்தது இங்க பாருங்க, முன்னீர் வழக்கு முகடுவோர் இல்லை என்று கூறும் நூல் எது அப்படின்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். இது 36வது கேள்வியா இருக்குது. ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம் அப்படின்னு கொடுத்திருக்கான். இதே கேள்வி 2015 குரூப் 2ல 40வது கேள்வி, same question same option, option ஏழு தான் தொல்காப்பியம் இருக்குது. அட கடவுளே, என்னப்பா இது இப்படி கேட்டு வச்சிருக்கான், டைரக்டாவே பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது இங்க பாருங்க, 2018 குரூப் 2 எக்ஸாம்ல 45வது கேள்வி கேட்டிருக்கான். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆப்ஷன் ஏவில் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு கொடுத்துருக்கான். இதே மாதிரி இங்க பாருங்க, 2022 குரூப் 4ல 91வது கேள்வி தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கொடுத்துருக்கான். இதுக்கும் ஆப்ஷன் ஏவில் இருக்கு. எல்லாமே ஒரிஜினல் ப்ரூஃபுங்க, 100% ப்ரூஃப் தான். யாருமே ஃபேக்குனே சொல்லிட முடியாது, உருட்டுன்னு சொல்லிட முடியாது. உருட்டுன்னு சொல்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது இங்க பாருங்க, 2022 குரூப் 4ல 30வது கேள்வியா யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் வள்ளுவனை போல் அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாரு, சரிங்களா, என்று புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்கான், பாரதியார். இதே கேள்வி 2017 குரூப் 2ல யாமறிந்த புலவர்களே இளங்கோவை போல் கம்பனை போல் வள்ளுவனை போல்னு அவர் சொல்லியிருப்பாரு. என்ன இங்க கம்பன் கொடுத்துருக்கான், இங்க இளங்கோ கொடுத்துருக்கான். அடுத்தது திருக்குறள் கூட திருவள்ளுவர் கூட சொல்லுவான், சரிங்களா. இருந்தாலும் இது சேம் கொஸ்டின் பாரதியார்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி 2013ல இருந்து 2019ல குரூப் 2 கிடையாதுங்க, 2018 குரூப் 2 வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கையில கிட்டத்தட்ட 7 கேள்விகள் டைரக்டா கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் ப்ரூஃபே கொடுத்துட்டேன், தாராளமா செக் பண்ணி பார்த்துங்க. இந்த கேள்வி கூட பாருங்களேன், இதுல வந்து 72வது கேள்வியா குரூப் 4 எக்ஸாம்ல பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருன்னு கேட்டான் சிம்பிளா. இதே கேள்வி 2016 குரூப் 2ல 27வது கேள்வியில பொறுத்துக்க மாதிரி நூலாசிரியர் கொடுத்துருக்கான். அதுல முதல்லயே பாருங்க பெருமாள் திருமொழி இருக்குது, இங்க 4வதா குலசேகர ஆழ்வார்னு கொடுத்துருக்கான். ஸோ அதுல பொறுத்துக்க மாதிரி இருந்ததை அதுல இருக்கிற ஒரே ஒரு நூலை மட்டும் ஈஸியா கேட்டாங்க. அப்ப இதுவும் டைரக்ட் கொஸ்டின் தான், சரிங்களா. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம்ல 7 கேள்விகள் டைரக்டா கேட்டிருக்காங்க. குரூப் 4 எக்ஸாம்ல 2013ல இருந்து 2022 தான் நம்ம செக் பண்றோம் இல்லையா, 2019 வரைக்கும் பார்த்தா ஒரு 8 எக்ஸாம். இந்த 8 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2022 குரூப் 4 எக்ஸாம்ல நமக்கு 12 கேள்விகள் டைரக்டா கேட்டிருக்காங்க. அடக்கடவுளே, அது ஒரு 7, இது ஒரு 12, 19 கேள்வியாச்சே. ஆமாங்க, இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, நான் 2 எக்ஸாம் கொஸ்டின் தான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். இதே நீங்க இதே குரூப் 4 லெவல்ல குரூப் 3Aன்னு ஒன்று நடக்கும். அதே மாதிரி EO4 Hindu அறநிலைத்துறை குரூப் 8 எக்ஸாம் நடக்கும். இந்த மாதிரி ஜெயிலர் எக்ஸாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 20ல இருந்து 25 கேள்விகள் டைரக்டா எடுக்க முடியும். சூப்பர்பா. அப்போ முதல்ல நான் என்ன பண்றேன், இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக படிச்சு முடிச்சிடறேன்பா. ரைட், நான் என்ன பண்ண போறேன், மொத்தமாக கொடுத்துடலாம். மொத்தமாக கொடுத்தா வந்து ஒரு 16 செட்டு இந்த குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் இருக்குது, கொடுத்துடலாம். பட் இந்த 1600 கேள்வி மொத்தமாக படித்தா என்ன படிக்கிறோம் ஏது படிக்கிறோன்னே புரியாது. நான் என்ன பண்ண போறேன், அதுக்கு தான் உங்களுக்காக நம்ம சிலபஸ்ல மொத்தம் 52 தலைப்பு பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 52 தலைப்பை ஒவ்வொரு தலைப்பிலையும் குரூப் 4ல, குரூப் 2ல, குரூப் 8ல, குரூப் 3Aல கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் அழகாக ஒருங்கிணைச்சு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பிளானே கொடுக்க போகிறேன். நீங்கள் அதை மட்டுமே பார்த்தா போதும். கண்டிப்பாக 100க்கு 20லேருந்து 25 கேள்விகள் டைரக்டாக எடுக்க முடியும். புரியுதுங்களா? இல்லை சார் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நீங்கள் மொத்தம் கொடுத்துருங்க பிடிஎஃபா, நான் அப்படியே படிச்சுக்கிறேன்னாலும் கமாண்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் அதையே லைக் பண்ணாங்கன்னா நம்ம அப்படியே கொடுத்துருவோம், எங்களுக்கு வேலை மிச்சம். சரிங்களா? ரைட்டு, சூப்பர்ப்பா. கண்டிப்பாக நான் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் முதல்ல படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், இதை முடிச்சுக்கிறேன். அடுத்தது என்ன படிக்கணுன்றத நானே சொல்கிறேங்க. சூப்பரான ப்ரூஃப் ரெடியாக இருக்குது. ஸோ தமிழில் கண்டிப்பாக 100க்கு 100 வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எந்த கோச்சிங் சென்டரும் போக வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்க, தெளிவாக புரியுதுங்க. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுன்னு சொல்லுங்கள், டவுன்லோட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ இந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா என்ன எழுதிருக்குன்னா PDF அப்படின்னு எழுதிருக்கும். PDFன்னு இருக்கும். சரிங்களா? இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றுமே இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஏர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும், 15, 13, 14. ஸோ 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.